வணக்கம், என் பெயர் தசரதராம். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சாவூர் நாகம்ம சந்தில் தத்துவஜப்ப சந்தில் அவர்களுடைய பிறந்தநாள் அணு மருத்துவ மூலமாக முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமில் கலந்து கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் அணு மருத்துவமனையில் இரண்டாயிரத்தி பத்தில் என்னுடைய ஆபரேஷன் நடந்தது. நல்லபடியாக கவனித்துக் கொண்டார்கள். நல்லபடியாக ஆபரேஷன் நல்லபடியாக சக்சஸ் ஆனது. அங்குள்ள மருத்துவர்களும் அலுவலர்களும் நன்றாக கவனித்துக் கொண்டார்கள். மற்றும் என்னுடைய குடும்பத்தினர்களும் அங்கே உள்ள அரசு மருத்துவமனையில் நல்லபடியாக குழந்தை பேறு நடந்தது. என்னுடைய மைத்துனருக்கு உயிரையும் காப்பாற்றினார்கள். அணு மருத்துவமனை நன்றாக கவனித்துக் கொண்டு உள்ளார்கள். அணு மருத்துவமனை என்னை பொறுத்தவரையில் என்னுடைய ஃபேவரட் ஹாஸ்பிட்டல். நன்றாக கவனித்துக் கொண்டுள்ளார்கள். இந்த முகாம் திரு உதயநிதி ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி. அணு ஹாஸ்பிட்டலுடைய பாதுகாப்பு வசதிகள் நன்றாக உள்ளது. அவர்களுக்கும் நன்றி.